ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 433வது ஸ்லோகம். பதகமலம் உதாரம் தர்சயந்தி முராரேஹ கலமதுர நிநாதா கர்ப்பரத்னைஹ விலோலைஹ விஷம விஷய த்ருஷ்ணா வியாகுலானி பிரஜானாம் அபிமுகயசி நூனம் பாதுகே மானசானி. பதகமலம் உதாரம் தர்ஷயந்தி முராரேஹ கலமதுர நிநாதா கர்ப்பரத்னைஹ விலோலைஹ விஷம விஷய த்ருஷ்ணா வியாகுலானி பிரஜானாம் அபிமுகயசி நூனம் பாதுகே மானசானி. இப்படி அர்த்தம். பாதுகே பாதுகையே கர்ப்பரத்னைஹி உமது மணிகளில் உள்ள ரத்னகற்களின் விலோலைஹி பெருமான் சஞ்சரிக்கும் போது ஏற்பட்ட சலசலப்பினால் உண்டான, அது மணிகளில் ரத்னகற்கள், அவர்கள் பெருமாள் சஞ்சரிக்கும் பொழுது அங்கே ஒரு சலசலப்பு வராது, உண்டான கலமதுர நிநாதா காதுக்கு இனிய நாதத்தினால், காதுக்கு இனிய நாதத்தினால் விஷம விஷய திருஷ்ணா. விஷம விஷயம்னா உலக விஷயங்களில், விஷமன்னா நமக்கு தீங்கு செய்கின்ற கூட சேர்த்துக்கலாம், தீங்கு செய்கின்ற விஷயங்களில் உள்ள பேராசையினால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை விஷம உலக விஷயங்களில் உள்ள திருஷ்ணா பேராசையினால் வியாகுலானி வருந்தி கொண்டிருக்கும் பிரஜானாம் ஜனங்களுடைய மானசானி மனங்களை நூனம் ஒரு குறிப்பிட்ட பாதையில், சாதாரணமாக நூனம்னா ரொம்ப குறைச்சல்னு அர்த்தம், இல்லை ஒன்லின்னு அர்த்தம், அது மட்டும்தான் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம், ஒரு குறிப்பிட்ட பாதையில் அபிமுகயசி அறிவுரைத்து வழி நடத்து. அசல முகயசி அபிமுகயசின்னா வெறும் வாயால் சொல்கிறது தான், நம்ம வழி நடத்தியும் சேர்த்துக்கலாம். அறிவுரைத்து வழி நடத்தி உதாரம் கருணை மிக்க முராரேகே முராரியின் பதகமலம் திருவடித்தாமரைகளை ஒரு சிறந்த அடைக்கலம் என்று நாம் சேர்த்துக்கிறோம். திருவடித்தாமரைகளை தான் காட்டுறதுன்னு போட்டிருக்கு. நாம் ஒரு சிறந்த அடைக்கலம் என்று புகலிடம் என்று தர்சயந்தி காட்டி தருகிறீர். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேணால் ஒரு தடவை முழுசாக அர்த்தம் மாத்திரம் படிச்சு விடலாம். பாதுகையே உமது மணிகளில் உள்ள இரத்ன கற்களின் பெருமான் சஞ்சரிக்கும் போது ஏற்பட்ட சலசலப்பினால் உண்டான காதுக்கு இனிய நாதத்தினால் உலக விஷயங்களில் உள்ள பேராசையினால் வருந்தி கொண்டிருக்கும், வியாக்குலானின வருந்து கொண்டிருக்கும், குழம்பி இருக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வருந்தி இருக்குங்கிறது நல்ல அர்த்தமாக இருக்கும். ஜனங்களுடைய மானசானி, மனசானின் மனங்களை சொல்ல, மனங்களை ஒரு குறிப்பிட்ட பாதையில் அறிவுரைத்து வழிநடத்தி கருணை மிக்க முராரியின் திருவடித்தாமரைகளை ஒரு சிறந்த அடைக்கலம் என்று காட்டித் தருகிறீர். இதான் இந்த ஸ்லோகத்தோட முழுசான அர்த்தம். ஸ்லோகத்தை இன்னொரு தடவை பார்த்துடலாமா? பதகமலம் உதாரம் தர்சயந்தி முராரேஹ கலமதுர நிநாதா கர்ப்பரத்னைः விலோலைः விஷம விஷய த்ருஷ்ணா வியாகுலானி பிரஜானாம் அபிமுகயசி நூனம் பாதுகே மானசானி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.